பத்து மீட்டர் இடைவெளி விட்டு போயிருந்தா இன்னைக்கு இந்த நாள் இப்படி போயிருக்காதுன்னு நினைக்கிறேன். கண்ணுங்களா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாதான் செலக்ட் பண்ணுவேன். சார் இந்த பர்ஃபார்மன்ஸ் போதுமா? மாட்டோட வாழையே பிடிச்சிட்டு போய் வரலாறுல ஏற முடிச்சிடும். அடி கொஞ்சம் ஓவரோ. அப்பா அடுத்த மாட்டை வர சொல்லுங்கப்பா. நண்பனை உதச்சி உள்ள தள்ளான்னு போன நண்பனுக்கு வலிக்கு விழுந்ததுதான் மிச்சம்.
And his name is John C.
தம்பியோட திறமையை பார்த்து வெளிநாட்டு பெத்தவங்களா இருந்தனால வெளுக்கல, இதுவே நம்ம ஊர் பெத்தவங்களா இருந்திருந்தா கோல் போக வேண்டிய பாலை ஃபீல்டர் தடுக்க, தடுத்தாலும் நாங்கள் சுத்திட்டு போய் இன்னொரு தாட்டி கோல் போட வேண்டாம்னு போக, அப்படி போனவருக்கு கால் ஸ்லிப் ஆகி பியூஸு போக.
எழுவாய பூக்களை.
இந்த கபடி மேட்சை பார்க்கும்போது நம்ம தலைவனோட காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது.
அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால்.
சைக்கிளில் ஜாலியாக வந்துகிட்டு இருக்கவருக்கு டர்னிங்கில் ஆப்போசிட் வந்த ஆட்டோக்காரர் அதிர்ச்சி கொடுக்க, இவர் ஒரு டேக் டெர்வேஷன் எடுக்க. நண்பர்கள் ஒன்று சேர்ந்தாவே மஜாதான். அது மட்டும் இல்லை, எந்த வயசு நண்பர்கள் ஒன்று சேர்ந்தாலும் மஜாதான்.
<laughs> No, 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 no.
வாழ்க்கையோட தத்துவம் என்னன்னா, யம பகவான் புறத்தாண்ட வந்தாலும் கேஷுவலாக போயிடணும். இங்கே ஒருத்தர் ரைடிங் போகிறப்ப குதிரை குறுக்கால வர, அதுக்கப்புறம் கண்ணு மூணு தெரியாம குதிரை. இங்க ரெண்டு பிளேயர்ல ஒரு பிளேயர் கரெக்டா பாலை போக்கஸ் பண்ணி பால் அடிக்க, பால் கூடவே பேட்டு பறக்க. கேஸ் இதா கேஸ் கோசா பழம், அதை அறுவடை பண்ணி லோடு ஏத்துறாங்க கேஸ். அண்ணா அண்ணா நம்ம சேனலுக்கு அப்படியே லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லிருங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.